உலக பட்டினி தினத்தை ஒட்டி தமிழக வெற்றிக் கழகம் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி சார்பில் ஏழை எளியவருக்கு அன்னதான நிகழ்ச்சி. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழகம் எங்கும் அன்னதானம் நிகழ்ச்சிகளை வழங்க கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதன்படி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுரைப்படி நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜே ஜே செந்தில்நாதன் அவர்களின் ஏற்பாட்டில் நாமக்கல் கிழக்கு மாவட்டம் முழுவதும் ஏழை எளியவருக்கு அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சார்பில் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது.
போட்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஓடு. அவர் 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 நவுத்து நவுரு. அவர் குறுக்க போட்டு நவுத்து. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.